நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் கப்பல் உலக மக்களுக்கு அல்லாஹ் அத்தாட்சியாக மிக பெரும் சான்றாக அல்லாஹ் விட்டு வைத்த ஒரு கப்பல் மரப்பலகை என்று அல் குரானில அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குரானில் பல அத்தியாயங்களில் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் பெயரில் ஒரு சூரா இருக்கிறது. திருக்குரானில் இருக்கக்கூடிய 71வது சூறாவுக்கு பெயர் சூரா நூஹ். அந்த நூஹ் அத்தியாயத்தில் உள்ள 1லிருந்து 28 வரைக்கும் உள்ள வசனங்களில் நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றியும், நிராகரிப்பவர்களான அழிக்கப்பட்ட நூஹு நபியின் சமூகத்தை பற்றியும், நூஹு நபியோடு கப்பலில் ஏற்றி காப்பாற்றப்பட்ட அந்த நூஹு நபியின் காலத்தில் வாழ்ந்த மூமின்கள் ஈமான் கொண்டவர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நூஹு சூராவிலும் அதை பற்றி முழுமையாக அழகான முறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பல அத்தியாயங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நூஹு நபியை பற்றி குரானிலே சொல்லுகிற பொழுது, வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபல பிச ஃபீஹிம் அல் ஃபசனத்தின் இல்லா ஹம்சீன ஆமன் ஃப அகதஹும் முத்து ஃபனு வஹும் லாலிமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், மேலும் நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பினோம். ஆக அவர்கள் மத்தியில் அவர் 50 குறைய 1000 ஆண்டுகள் அவர்களோடு தங்கியிருந்தார். அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்தமையால் அவர்களை வெள்ள பிரளயம் பிடித்து கொண்டது என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான். நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் 1000 வருடங்களுக்கு 50 வருடம் குறைவாக அந்த மக்களோடு வாழ்ந்தார் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான். அந்த மக்கள் அநியாயக்காரர்களாக அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்த காரணத்தினால் அந்த சமூகத்தை அல்லாஹ் மழை வெள்ளத்தை கொண்டு அழித்ததாக குரான்ல சொல்லி காட்டுகிறான். வானத்திலிருந்து அல்லாஹ் மலையை இறக்கி வைத்து நூஹு நபியினுடைய சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தான். அழிக்கப்பட்ட அந்த சமூகத்தில் நூஹு நபி மனைவியும் அழிக்கப்பட்டார், நூஹு நபியுடைய மகனும் அழிக்கப்பட்டான். காரணம், அந்த இருவரும் காஃபிர்களாக இருந்தார்கள். நூஹு நபியை அல்லாஹ் குரான்ல, நூஹு நபியுடைய மனைவியை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்லும் போது, லரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு இம்ராத்த நூஹ் வம்ராத்த லூத். நூஹு நபியுடைய மனைவியையும் லூத் நபியுடைய மனைவியையும் தன்னை நிராகரிக்கக்கூடிய காஃபிர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இரண்டு நபிமார்களும் சாலிகானவர்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்கள். ஆனால் அந்த நபிமார்களின் மனைவிகளான லூத் நபி மனைவியும் நூஹ் நபி மனைவியும் தங்கள் கணவன்மார்களுக்கு மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அநியாயக்கார மக்களுக்கு, அநியாய பாவச் செயலுக்கு ஆதரவு தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள். லூத் நபி சமுதாயமும் அழிக்கப்பட்டது. முதலில் அல்லாஹ் படைத்த மனித இனத்தில் முதன் முதலில் அழிக்கப்பட்ட சமூகம் நூஹு நபியுடைய சமூகம். அந்த நூஹு நபியுடைய சமூகத்தில் அநியாயம் செய்த ஒட்டுமொத்த மக்களையும் நூஹு நபி மனைவியையும் மகனையும் சேர்த்து அல்லாஹ் அழித்துவிட்டு, பிறகு நூஹு நபியையும் அவரோடு அல்லாஹ்வை ஈமான் கொண்ட குறைவான அந்த மூமின்களையும் கப்பலில் ஏற்றி காப்பாற்றியதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். கப்பல் தயாரிக்குமாறு நூஹு நபிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். நபி நூஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் கப்பல் ஒன்றை தயாரித்தார்கள். அதில் ஏறி அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமின்களும் நூஹு நபி அவர்களும் ஜோடி ஜோடியாக ஏறிக்கொண்டு தப்பித்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான் என்று குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சூரா ஹூத் திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 11வது அத்தியாயத்தில் உள்ள 44, 45 ஆகிய இரண்டு வசனங்களில் நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களையும் மற்ற மூமின்களையும் கப்பலில் ஏற்றி அல்லாஹ் காப்பாற்றி அந்த கப்பல் ஜூதி மலைக்கு மேல் போய் நின்றதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஜூதி என்று சொல்லக்கூடிய ஒரு மலையின் மீது அந்த கப்பலை அல்லாஹ் தங்க வைத்ததாகவும், அதில் இறக்கி அல்லாஹ் அவர்களை கப்பலை ஜூதி மலையின் மீது நிற்க வைத்து அங்கே கொண்டு போய் அந்த கப்பலை நிறுத்தி அவர்களை பாதுகாத்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த ஜூதி மலையின் மீது அல்லாஹ் நிறுத்திய அந்த கப்பலை பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக விட்டு வைத்ததாகவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சூரா அன்கபூத் திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 29வது சூறாவான அன்கபூத்தில் உள்ள 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃப அன்ஜைனாஹு வ அஸ்ஹாப சஃபீனத்தி வஜஅல்நாஹா ஆயத்தல் லில் ஆலமீன். அப்போது நாம் அவரையும் அவரோடு கப்பலில் இருந்தவர்களையும் காப்பாற்றினோம், மேலும் அதை உலக மக்களுக்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நூஹு நபியையும் அவர்களோடு கப்பலில் இருந்தவர்களையும் காப்பாற்றியதாகவும் அந்த கப்பலை உலக மக்களுக்கு மனித இனத்துக்கு ஒரு அத்தாட்சியாக விட்டு வைத்ததாகவும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுறான். அதாவது 29வது சூறாவுல 15வது வசனத்திலும் உலக மக்களுக்கு அது ஒரு அத்தாட்சியாக விட்டு வைக்கப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே போன்று மற்றொரு சூறாவான 54வது சூரா அல் கமர், அல் கமர் என்ற 54வது சூறாவில் உள்ள, அதாவது 54வது சூறாவான அல் கமர்ல உள்ள 15, 16 ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு மிக பெரும் படிப்பினையை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது 54வது சூறாவான சூரா அல் கமர்ல உள்ள 13, 14, 15 ஆகிய மூன்று வசனங்கள் ஆயத்துக்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வ ஹமல்நாஹு அல தாத்தி அல்வாஹி வ துசூர். அல்லாஹ் சொல்லுகிறான், அப்போது பலகைகளாலும் ஆணிகளாலும் செய்யப்பட்ட மரக்கலத்தின் மீது அவரை ஏற்றி கொண்டோம். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், தஜ்ரி பி அகயுனினா ஜஸா அல் லிமன் கான குஃபீர. அல்லாஹ் சொல்லுகிறான், எனவே எவர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருந்தாரோ அவருக்கு நற்கூலி கொடுப்பதற்காக அல்லாஹ் நூஹு நபிக்கும் அந்த மக்களுக்கும் நற்கூலி நன்மைகள் கொடுப்பதற்காக அந்த மரக்கலம் நம் கண் முன்னிலையில் மிதந்து சென்று கொண்டிருந்தது என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்து, அடுத்த வசனமான 15வது வசனத்தில அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலகத் தரக்னாஹா ஆயத்தன் ஃபஹல் மின் முத்தக்கீர், ஃபஹல் மின் முத்தக்கீர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிச்சயமாக பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு அந்த மரக்கலத்தை ஓர் அத்தாட்சியாக விட்டு வைத்தோம், இதன் மூலம் நல்லுணர்வு பெறுவோர் படிப்பினை பெறுவோர் உண்டா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு நபி நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் பயணித்த ஆணியாலும் பலகைகளாலும் தயாரிக்கப்பட்ட அந்த மரக்கலத்தை பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு ஓர் அத்தாட்சியாக சான்றாக விட்டு வைத்திருப்பதாக சூரா கமர்ல உள்ள 14, 15 ஆகிய இரண்டு வசனத்திலும், 29வது சூறாவான அன் ஹபூத்துல உள்ள 15வது ஆயத்திலையும், அதாவது 54வது சூறாவில் உள்ள 13, 14, 15 ஆகிய வசனங்களிலும், 29வது சூறாவில் உள்ள 15வது வசனத்திலும், 11வது சூறாவில் உள்ள 44, 45 ஆகிய வசனங்களில் ஜூதி மலையை பற்றி, அதில் நூஹு நபி கப்பல் போய் நின்றதை பற்றி, அல்லாஹ் காப்பாற்றியதை பற்றி, பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சியாக விட்டு வைத்ததை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த கப்பல் ஜூதி மலையின் மீது நிறுத்தப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த ஜூதி மலை எங்கு இருக்கிறது, எந்த பகுதியில் அமைந்திருக்கிறது என்று கடந்த 1969ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி ஒரு உண்மை இந்த உலகத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த மலைகளை ஆய்வு செய்யக்கூடிய, மலைகளில் ஏறி மலைகளை ஆய்வு செய்யக்கூடிய மலையேறும் குழுக்கள் துருக்கி நாட்டில் உள்ள, அதாவது துருக்கி நாட்டுக்கு சொந்தமான போத்தான் என்று சொல்லப்படுகிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அதாவது துருக்கி நாட்டில் ரஷ்ய எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய போத்தான் மாவட்டத்தில் ஒரு மலை இருக்கிறது. அந்த மலைக்கு பேர் அராரத் மலை என்று சொல்லப்படுகிறது. அராரத் என்று சொல்லப்படுகிற அந்த மலை ஏறக்குறைய 16,000 அடி உயரம். அப்ப அந்த 16,000 அடி உயரத்துக்கு மேலே அந்த மலையில் இறங்கி அந்த மலையை ஆய்வு செய்யக்கூடிய அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த அந்த குழு ஆய்வு செய்கிறது. ஆய்வு செய்யும் போது உள்ளே இருந்து பெருங்கொண்ட பலகைகளை எல்லாம் எடுக்கிறது. மலையை உடைத்து உள்ளே அதை தோண்டி நோண்டி ஆய்வு செய்யும் போது உள்ளிருந்து பெருங்கொண்ட பலகைகளை எல்லாம் அந்த குழு எடுக்கிறது. அந்த பலகைகள் எந்த பலகை என்று பார்த்தால் மக்கள் கப்பலுக்காக படகாக மரக்கலமாக பயன்படுத்தக்கூடிய பலகை என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அதாவது 16,000 அடி உயரத்துல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கப்பல் வந்து அந்த மலைக்கு மேலே நின்றுச்சுன்னு சொன்னா, அந்த மலைக்கு மேலே கப்பலை தூக்கிட்டு போய் வைக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் இத்தனை அடி இத்தனை ஆயிரம் அடி உயரம், அதாவது 100 அடி 200 அடி அல்ல, 1000 2000 அடி அல்ல, 16,000 அடி உயரத்துல கப்பல் வந்து எப்படி நின்றிருக்கும் என்பதை அவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுற நேரத்தில் அவளுக்கு அந்த விஞ்ஞானிகள் அந்த மலையை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வு குழுக்களுக்கு வந்த கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, ஏதோ ஒரு காலத்துல கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கின் மூலமாக அந்த வெள்ளத்துல மிதந்து படகு வந்து இங்கு நின்றிருக்கும் என்ற உண்மையை கண்டுபிடித்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல படிப்பினையாக விட்டு வைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்ட அத்தனை வரலாறும் நபி ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்தது, இந்த பூமியில் வாழ்ந்தார்கள், அவரும் அவருடைய மனைவி ஹவ்வாவும் இந்த பூமியில் வாழ்ந்தார்கள் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நூஹு நபியுடைய வரலாறு இந்த பூமியில் வாழ்ந்தது சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நபிமார்கள்ல இருந்து அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய நல்லடியார்கள் வரலாறுகள், கெட்டவர்கள் வரலாறுகள் என்று என்னென்ன வரலாறுகள் திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அத்தனை வரலாறுகளும் நடந்த நிகழ்ந்த உண்மை என்ற ஒரு உறுதிபூர்வமான அறிவுபூர்வமான அறிவியல் பூர்வமான உண்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் இந்த உலகத்தை படைத்த ஏக இறைவனின் வார்த்தை, ஏக இறைவன் இறக்கி வைத்த செய்தி என்பதற்கு நூஹு நபியை பற்றி வரக்கூடிய தகவல்கள், திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த உண்மை வரலாற்று சரித்திர தகவல்கள், நூஹு நபி பயணித்த அந்த கப்பலை உலக மக்களுக்கு அத்தாட்சியாக அல்லாஹ் விட்டு வைத்தது, இவை அனைத்துமே படைத்த அல்லாஹ் அவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதையும், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம் உண்மையில் அல்லாஹ்வுடைய படைத்தவனுடைய மார்க்கம் என்பதையும், அல் குர்ஆன் படைத்த இறைவனின் வார்த்தை என்பதையும் நிரூபிக்கும் விதமாக இந்த உண்மைகள் எல்லாம் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்மையை உணரக்கூடிய நாம அல் குர்ஆனுடைய வசனங்களை படித்து நபி அவர்களின் ஹதீஸ்களை படித்து தெரிந்து கொண்டு சத்திய மார்க்கமான தூய இஸ்லாத்தை சரியான முறையில் பின்பற்றி அதை பிற மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அப்படி எடுத்துரைக்கக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.